அக்கா கறி விருந்து பார்ட் 2 போடலையா, போடுறேன்னு சொன்னீங்களேன்னு கேட்டிங்க. ஆக்சுவலி பெருசாக வந்து அதில் இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்றும் இல்லை, அதனால தான் யோசித்து யோசிச்சுட்டு போடல. ஆக்சுவலி நாங்கள் அந்த ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டோம்.
போனதுமே
டீ எல்லாம் போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதே ஸ்நாக்ஸ்லாம் நாங்களாம் பிரித்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பசங்க கூடலாம் விளையாண்டுட்டு இருந்தோம்.
அண்ட்
நீங்கள் எல்லாம் கேட்குறதுக்கு முன்னாடி ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஏன் எல்லாரையும் நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் கவர் பண்ணலன்னு நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க. பட் நான் கவர் பண்ணலை. என்ன என் ஹஸ்பண்ட் என் பசங்களை கவர் பண்ணியிருப்பேன், அப்புறம் குட்டி பசங்களை கவர் பண்ணியிருப்பேன்.
ஏன்
அப்படி அப்படிலாம் ரீசன் கேட்டிங்கன்னா எனக்கு பதில் தெரியல, அது வேண்டாம், அதுக்குள்ளேயே போக தேவையில்ல. ஸோ நைட்டு வந்து எல்லோரும் நல்லா தூங்கியாச்சு. என் மூஞ்சி ஏன் இப்படி இருக்குன்னா, நைட்டு ஃபுல்லாக நான் வந்து வெப் சீரிஸ் பார்த்தேன். அது ஹார்ட் பீட்டுன்னு ஒரு சீசன் வந்திருக்குல்ல, சீசன் 2 இருக்குல்ல, அதை தான் பார்த்தேன். ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டேன். இப்போ ரீசெண்டாக எபிசோடு வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டேன். நைட்டு தூங்கவே 1:30 மணி ஆகிடுச்சு. என்னமோ தெரியல, அடிக்ட் ஆகிட்டேன். அதை பார்க்க பார்க்க வந்து திருப்பி பார்க்கணும் பார்க்கணும்னு தோணிட்டே இருந்துச்சு. சரின்னு அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வெளில காலைல ஏஞ்சி வந்து ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு டீ குடிக்க வந்தாச்சு. எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும், இந்த மார்னிங் கதவை திறந்தது சன்லைட் வருதுச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவங்க வீட்டில் வந்து ஜன்னலை திறந்ததுமே வீட்டுக்குள்ளே வந்து சன்லைட் விழுந்துச்சு. அது வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம் மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எங்கள் நாத்தனார் வீட்டில் நான் அதை ஃபீல் பண்ணேன். அதேமாரி வாசலுக்கும் போனதும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வாசல் வந்து இந்த ஃபுல்லாக அப்படியே சூரிய வெளிச்சம் தான் அந்த மாதிரி பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பசங்க கூடலாம் பேசிகிட்டு இருந்தோம். சீக்கிரமாக கிளம்புங்க சீக்கிரமாக கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியாக கிளம்புனது நான் தான்.
ஏன்னா
அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக நான் வெப் சீரிஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பசங்கள்லாம் அடிச்சுட்டு விளையாண்டுட்டு டீயை குடிச்சிட்டு எல்லோரும் கிளம்ப போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் சொன்னாங்க, மாடிக்கு வா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு மாடிக்கு போய் பார்த்தா அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி வந்தாங்களா, அந்த திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்களா. அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எங்கள் அப்பாவுக்கு நான் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு இதை ஆசைப்பட்டேன்.
எங்கள்
அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் அப்போது இந்த சேர் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ 20,000 ரூபாலாம் சொன்னாங்க. 20,000 ரூபாயா? அப்போ என்கிட்ட காசும் இல்லை. சரி அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரிங் மட்டும் நாங்கள் எடுத்து கொடுத்தோம். பட் எங்கள் அப்பாவுக்கும் ஆசை இந்த சேரில் உட்காந்துருக்கணுன்னு. தெரில, எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். சில விஷயங்கள் சிலவங்க அனுபவிக்காமே அவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கள் அப்பா விஷயத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால் யார் எது ஆசைப்பட்டாலும் உடனே செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பசங்கள்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. என் பையன் இப்படி தான் ஏதாவது ஒரு கிருத்தனம் பண்ணிட்டு இருப்பான். தலைகீழ நிற்கிறது, தலைகீழ நடக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டே இருப்பான். அவன் 10th படிக்கிறான். ஆனால் வந்து அந்த சேட்டைத்தனம் மட்டும் அவனுக்கு போகவே இல்லை. அப்புறம் குளிச்சுட்டுலாம் வந்ததுக்கப்புறம் அவன் மண்டையை பார்த்தா என்னடா இப்படி இருக்க மாட்டேன்னா, இதாம்மா ஸ்டைலு எப்படி இருக்குது பாருங்க அப்படிங்கிறான். இரு இரு நாளைக்கு உனக்கு கரைச்சி விட்றேன் அப்படின்னு சொன்னேன். இந்த ஸ்டைல் பார்த்தது எனக்கு இவங்க தான் ஞாபகம் வந்தாங்க. விவேக் சாரோட ஹேர் ஸ்டைல் இதே தான் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. சரி அதுக்காக தான் அந்த கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணேன். என் ஹஸ்பண்ட் வந்து என் பொண்ணுக்கு வந்து ஃப்ராக்கில் வந்து அந்த ஜிப்பு போயிடுச்சு.
அப்புறம்
அதை வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. தேங்காய் எண்ணெய் போடாதீங்க, ட்ரெஸ் அழுக்காயிடுனா நான் பண்ணுறேன், கரெக்டாக பண்ணுறேன், நீ வேடிக்கை மட்டும் பாருன்னு சொல்லி அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அப்புறம்
அம்மு சதீஷ்க்குமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க கறி விருந்துக்கு. பட் அம்முக்கு வந்து ட்ராவல் வேண்டான்றதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து கிரகப்பிரவேசுக்கு வந்து போய் ரொம்ப டயர்டாகிட்டு 2 நாள் ரொம்ப டயர்டாகவே இருந்தாங்க. அதனால் சரி ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் தான் வர வேணான்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. கிளம்புனதும் நானும் கடகடன்னு கிளம்பி ஆகணுமேனு கிளம்பி அப்புறம் சாப்பிட வந்துட்டேன். இந்த சாரியோட கதை வந்து ஒரு ஷார்ட்ஸில் நான் போட்டுப்பேன். ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும்.
பேச்சு கொஞ்சம் மெச்சூர்டாக
மெச்சூர்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரியல. நான் ஒரு ஒரு டைமும் எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவேன். எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் கற்றுப்பேன். அதுக்கு எனக்கு பிடிச்சவங்களா இருக்கட்டும் பிடிக்காதவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன பிடிக்கலனாலும் அவங்கக்கிட்டேருந்து கூட ஒரு நல்ல விஷயம் இருந்தால் நான் கற்றுப்பேன்.
அப்புறம் லஞ்ச் எல்லாம்
எல்லாம் வந்துருச்சு. வந்ததும் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 எல்லாம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பந்திலேயே எங்களை உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டாங்க. ஏன்னா எல்லோரும் கூட்டம் வந்துட்டுனா அப்புறம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டு கிளம்பியாச்சு. கிளம்பும்போது பையன் தலை வலிக்குதுன்னு சொன்னான். சரின்னு ஒரு டீ கடையில் நிப்பாட்டி அவனுக்கு காஃபி வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து இந்த பொட்டலம் இருக்கும்ல அதை வாங்கிட்டு நாங்கள் காரைக்கால் பக்கம் கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ
யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் போரிங்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு.